ரசலை சிஎஸ்கேல கொண்டு வரல ஒரு ப்ராப்ளம் இருக்கு. வேற ஒரு டீம் வந்து அவருக்கு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ்ல டாப் ஃபைவ் வீக்கா இருக்கா அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. ஒரு சில முக்கிய வீரர்களையும் சிஎஸ்கே வந்து டீம்ல எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஐபிஎல்ல பத்தி முக்கியமான update, date and time table, அது மட்டும் இல்லாம எப்ப ஸ்டார்ட் ஆக போகுது, மேட்சும் எக்ஸ்டர்ன் ஆக போகுது, எல்லா நியூஸுமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ரசல் வந்து ஆல்மோஸ்ட் சிஎஸ்கேக்கு தான் வரப்போறாரு. ரசல், மேக்ஸ்வெல், அப்படின்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே ஜெர்சி போட்டு இவங்க வந்து சைன் பண்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் இவங்க பேசிட்டு இருக்க விஷயங்களும் நம்மளுக்குமே தெரிஞ்சு அந்த மாதிரி தான் நம்மளுமே சொல்லிட்டு இருந்தோம். சிஎஸ்கேவை பொறுத்தளவு ஃபினிஷர்ஸ் இல்லாம தான் பாத்தீங்கன்னா ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. மிடில் ஆர்டரும் சொதப்பிக்கிட்டு இருந்துச்சு. அதையும் பாத்தீங்கன்னா கேரி ஓவர் பண்ணணும், ஓப்பனிங்கையும் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சஞ்சு இறக்கி ருத்ராஜ் வந்து ஒன் டவுன் இறக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பிளான் வேற லெவலில் ஸ்ட்ராட்டஜியுமே போயிட்டு இருக்கு. இல்லப்பா சார் ருத்து ஓப்பனிங் பண்ண போறாரு, அந்த மாதிரி என்னதான் இருந்தாலும் டாப் ஃபைவ் வந்து அழகாவே செட் பண்ணிட்டாங்க. ஃபினிஷர் மட்டும் இல்லையே, கேமரூன் கிரீன் எடுக்கணுமா, இல்லை அவர் வந்து கொல்கத்தா ஹை பிரைஸ் போயிட்டு எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது, அவருக்கு ஆப்ஷனா வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க ரசலா, அவரை வந்து எடுக்கணுமா அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருந்துச்சு. என்னை பொறுத்தளவு கேகேஆர் வந்து இதுல வேற ஏதோ பிளான் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவங்கள பொறுத்தளவு டீமே களைச்சு போட்டு வந்து பாத்தீங்கன்னா எடுத்து ஆகக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. ஏன்னா போன தடவை ஒரு பொன்னான வாய்ப்பு, அப்படிப்பட்ட ஒரு கேப்டனை எவனாச்சும் விடுவானான்ற மாதிரி நான் மெகாலத்துல சொல்லிட்டு இருக்கேன். ஸ்ரேயஸ் ஐயரை வெளியில விட்டாங்க. என்ன அதிகமா கேட்டுவிட்டேன், கொஞ்சம் அதிகமா கேட்டேன், அதுக்கு போயிடுச்சு என்னை வெளில விட்டாங்க. அதுக்கு தான்டா நீ வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி மூணு கோடி விட்டு வாங்கினியா அப்படின்ற மாதிரி அவரோட சாபக்கேடு தான் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஓவராலா பார்க்கும்போது அறுபத்தி நாலு கோடி கிட்ட அவங்க வச்சிருக்காங்க. அதை வச்சு கண்டிப்பா நிறைய பேர் வந்து ஹை பிரைஸ்ல வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணாலுமே அவங்களுக்கு பேக் ஃபயரா தான் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா குர்பாஸை தள்ளி விட்டாங்க, குவிண்டன் டிக்காக தள்ளி விட்டாங்க, இந்த மாதிரி ரசல் பினிஷரையும் தள்ளி விட்டாங்க. அந்த மாதிரி ரசல் ஒரு ரெண்டு மூணு அஞ்சு ஓவர் போட்டு திடீர்னு நாலஞ்சு விக்கெட் கூட எடுத்துருவாரு. அந்த மாதிரி டீமே கலைச்சு போட்டாங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து மெகா ஆக்ஷன் மாதிரி செட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல வந்து கேகேஆர் இருக்காங்க. அதனால வந்து ஹை பிரைஸ்க்கு வந்து போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே குறைவுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. கேகேஆர் வந்து வேற ஏதோ பிளான் பண்ணுது. ரசலை விட்டது வந்துமே ஒரு சூட்சுமம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரசலை விட்டு அவங்க வேற யாருக்கோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ரூன் கிரீனுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபினிஷராகவும் அவரை பார்க்கலாம். ஒரு பேட்டிங் வந்து சூப்பரா பண்ணுவாரு, பவுலிங்கும் செம்மையா பண்ணுவாரு. அவரை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ற மாதிரி தான் தோணுது. இப்போ பாத்தீங்கன்னா ரசல் வந்து சிஎஸ்கே ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இப்ப கேட்டா ரசல் வந்து எல்எஸ்டிட்ட பேசிட்டு இருக்காங்க, எங்க டீமுக்கு நீங்க வந்துருங்க, ஒரு ஃபினிஷர் தேவை. ஏன்னா அவங்களா தான் ஒரு தண்டனை ஆகிட்டு இருந்துச்சு. இருபத்தி அஞ்சு இருபத்தாறு கோடி போட்டு இங்கிட்ட எடுத்ததுக்கு இருபத்தி ஏழு கோடி போட்டு எடுத்த ரிஷப் பண்ட் அந்த அளவு பண்ணவே இல்லை. அவர் ஃபினிஷர் கிடையாது, ஒன் டவுன் பிளேயர் தான். ஓப்பனிங் அவருடைய ஆடம் மார்க்கும் மார்ஷும் சூப்பரா பண்றாங்க. ஒன் டவுன் வந்து ரிஷப் பண்ணிட்டு இறங்கிட்டு போயிடலாம். நிக்கோலஸ் பூரன் இருக்காரு, அப்புறமேட்டு குட்டி பையன் செம்மையா ஆயுஷ் படோனி ஆடுவாரு. ஃபினிஷரா வந்து பாத்தீங்கன்னா ரசலை தூக்கி போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கதா ஒரு நியூஸ்மே வந்துட்டு இருக்கு. அப்போ சிஎஸ்கே ரசல் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் குறைவு தான். இப்ப சிஎஸ்கே யார் எடுக்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம ஊர் பையன் நல்லா ஆடுவான், மும்பைக்கு எதிராக ஹண்ட்ரட் கூட வெங்கடேஷ் ஐயர்லாம் போட்டிருக்காரு, போன வருஷம் சரியா அமையல. அதனால வந்து இந்த ஃபார்ம் இல்லாத பிளேயர்லாம் டீம்ல கொண்டு வந்து ஃபார்ம் ஆக்குறது என்ன சிஎஸ்கேக்கு புதுசா அப்படின்ற மாதிரி அவர் வெங்கடேஷ் ஐயரை ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அதனால மேபி வெங்கடேஷ் ஐயரை அவங்க ஃபினிஷரா பாக்குறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. என்னை கேட்டா வெங்கடேஷ் ஐயருக்கு போறதை விட்டு மேக்ஸ்வெல்லுக்கே போயிடலாம், கம்மி ரேட்ல இருக்கிறதால மேக்ஸ்வெல் அந்த மாதிரியே போலான்ற மாதிரி தான் இப்ப லியாம் லிவிங்ஸ்டனு அந்த மாதிரி ஒரு பிளேயர் கூட இவங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மோஸ்ட்லி வந்து கேகேஆர் கூட வந்து ரசல் அவங்க பெட் பண்ணலாம் அப்படின்னா இவங்ககிட்ட இருபத்தி ரெண்டு கோடி கிட்ட இருக்கு நம்ம எல்எஸ்ஜிட்ட. அவங்க ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாவே வந்து சிஎஸ்கே வந்து நாற்பத்தி மூணு கோடிக்கு மேல அவங்கள்ட்ட இருக்கு. நீங்க அதிகபட்சம் பதினஞ்சு கோடி வரைக்கும் ரசலுக்கு ட்ரை பண்ணலாம், பதினெட்டு கோடி வரைக்கும் ட்ரை பண்ணி கூட நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ண பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மும்பையோட டாப் ஃபைவ் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. சிஎஸ்கே டாப் ஃபைவ் தான் சூப்பரா இருக்கு, நீங்க ஆர்ஆரோட டாப் ஃபைவ் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட்ல கூட வந்துச்சு. ஆர்ஆர் டாப் ஃபைவ் நல்லா தான் இருக்கு, போன வருஷம் இதே டாப் ஃபைவ் தானே இருந்துச்சு, எங்க அடிச்சாங்க? இதே ஹிட்மேயர் தான், இதே துருவ் ஜூரல் தான், இதே வைபவ் சூரியவன்ஷி வந்த பிறகு கொஞ்சம் மாறுதலா இருந்துச்சு. அதே ரியான் பராக் ஒரு மேட்ச்ல வந்து ஹண்ட்ரட் போட்டாரு. என்ன கிளைமேக்ஸ்ல போயிட்டு போயிட்டு ஒரு ரன் அடிக்க முடியாம அஞ்சு ரன் அடிக்க முடியாம தோத்துட்டு இருந்தாங்க. டாப் ஃபைவ் வந்து போன சீசனும் இருந்துச்சு, கரெக்டா செட் பண்ண முடியல அவங்களால. இந்த சீசன் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிதிஷ் ராணா கொடுத்து டானவன் பெரேரா சூப்பரான பிளேயிங் லெவன் தான். ஆனா இந்த டைம் பார்க்கலாம் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க, அதை பொறுத்து நம்ம பேசலாம். அப்புறம் மும்பைக்கு வந்தோம் அப்படின்னா ரியான் ரிக்கில்டன் வந்து இப்ப இந்த டெஸ்ட் சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட்லயும் பார்த்தா அந்த அளவு பண்ணல. இதுக்கு முன்னாடி டெஸ்ட்லயும் வந்து நம்ம பார்த்தோம், வேர்ல்டு இதுலையும் பார்த்தோம், டபிள்யூடிசி ஃபைனல் அந்த அளவு அவர் பண்ணவே இல்லை. அவர் போன சீசனே மும்பைக்கு வந்து ஒரு பேக் ஃபயரா, ஒரு பேக் ஃபயர்னு சொல்ல முடியாது, ஓரளவு வந்து அவருக்கு வந்து பேக்கப்பா ஒரு எடுத்துக்கணும், ஜானி பேர்ஸ்டோ மாதிரி நினைச்சோம். அதே மாதிரி கொண்டு வந்தாங்க ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை. அப்ப அவரை வந்து வெளியில விட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அடிக்கும்போது அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாரும் எடுத்து இருந்திருக்கலாமோ, பேட்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. ரோஹித் சர்மா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், எப்படியோ நானூறு ஐநூறு ரன் அடிச்சிருவாரு. ரியான் ரிக்கில்டன் நல்லா பண்ணியே ஆகணும். அவர் சப்போஸ் சொதப்புனாரு அப்படின்னா இந்த மினி ஆக்ஷன்ல அவருக்கு பேக்கப்பா வந்து போய் ஜானி பேர்ஸ்டோ ரெண்டரை கோடி கிடப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. வேற யாராச்சும் ட்ரை பண்ணி பார்க்கணும். அது நான் ஒண்ணு சொல்லிட்டா, எல்லாரும் வந்து இவ்வளவு காசு வச்சுட்டு மும்பை அவ்வளவுதான் மினி ஆக்ஷனுக்கே வரமாட்டாங்க, அவங்க தான் டீம் செட் பண்ணிட்டாங்க, இல்லப்பா இப்படி பேக் ஃபயர் டாப் ஃபைவ் வந்து சொதப்புது, will Jacks ஆடலன்னு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா மும்பை என்ன தெரியுமா, எந்த டீமும் இல்லாத மாதிரி ஸ்கவுட்டை சூப்பரா இப்போதே பண்ணி வச்சிருக்கோம். நீங்க உங்களுக்கெல்லாம் யாருன்னே தெரியாது. ஹர்திக் பாண்டியன்னா உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? குல்தீப் யாருன்னா உங்களுக்கு யாருன்னு தெரியுமா?
திலக் வர்மானா உங்களுக்கு யாரும் தெரியுமா? இந்த மாதிரி எந்த பிளேயரும் யாருக்குமே தெரியாது. அவனை கூட்டு வந்து திடீர்னு விக்னேஷ் புத்தர் ஒருத்தர் போடுறா அப்படின்னுவாங்க, மூணு விக்கெட் அவர் பாரு சிஎஸ்கே கூட எடுத்துட்டு போயிடுறாரு. அந்த மாதிரி மும்பையை பொறுத்தளவு கண்டிப்பா சூப்பரான ஸ்கவுட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மினி ஆக்ஷன்லையும் பாருங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன பையனை ஏதாச்சும் ஒரு குட்டி பையனை வந்து கூப்பிட்டு வருவாங்க. கூப்பிட்டு வந்து அவனை வந்து இறக்கி விடுவாங்க. பாத்தீங்கன்னா விட்டு உரி உரி நொறுக்க போறான். பாத்தீங்கன்னா பேட்டிங் நல்லா பர்ஃபார்ம் பண்ண போறாப்புல, பவுலிங் நல்லா பண்ணுவாரு அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறமேட்டு ஐபிஎல் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப் வந்து மார்ச் எட்டாம் தேதி வந்து முடிவடையுது. அது முடிஞ்சோடனே ஒரு ஒன் வீக் கழிச்சு மார்ச் பதினைந்தாம் தேதி வந்து ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஐபிஎல் வந்து மார்ச் பதினஞ்சு ஸ்டார்ட் ஆகி கரெக்டா பாத்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்னாம் தேதி முடிக்கிற மாதிரி வந்து ஃபைனல் வைக்கிற மாதிரி பிளானிங்ல போயிட்டு இருக்கான். போன சீசன் வந்து பதினாலு போட்டிகள் தான் இருந்துச்சு, எழுபத்தி நாலு போட்டிகள் தான் இருந்துச்சு. இந்த டைம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு போட்டிகள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆக போகுது, பதினாறு போட்டிகள் வந்து ஆட போறாங்க அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. மொத்தமா எண்பத்தி நாலு போட்டிகள் போட்டு கொளுத்தி எடுங்களா அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு தோணுது. ஆனா கண்டிப்பா வந்து பதினாலு போட்டி என்னப்பா கம்மியா இருக்கு. ஒரு சில மேட்ச் எல்லாம் எனக்கே வந்து இப்போ மும்பை மேட்சா இருக்கு, சிஎஸ்கே ஆர்சி மேட்ச் இன்னும் ரொம்ப தள்ளி தள்ளி போற மாதிரி இருக்கு, மேட்ச் இல்லாத மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி தோணும். டெய்லியுமே ஒரு சில மேட்சுகள் இருந்தாலுமே பிடிச்ச டீம் அந்த மாதிரி டீம் இருக்கும்போது மேட்சுகள் இல்லாத மாதிரியே தெரியும். அதனால வந்து இப்போ ரெண்டு மேட்ச் எக்ஸ்ட்ராவும் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா என்னைய பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் வந்து எல்லா டீமும் வந்து ஃபில்டர் பண்ணி ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா டீம் வந்து செட் பண்ணிட்டாங்க. மெகா ஆக்ஷன் வந்து எந்த அளவு வந்து சுவாரஸ்யமா இருந்துச்சு அதே மாதிரி இந்த டைம் வந்து மினி ஆக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா செம்ம சுவாரஸ்யமா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நூத்தி இருபது கோடியோட தான் பாத்தீங்கன்னா வருவாங்க எல்லா டீமும். இதுல ரிட்டன்ஷன் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது நாற்பது கோடி எவ்வளவு கொண்டு வருவோம் அதெல்லாம் வருவாங்க. ஆனா இந்த மெகா ஆக்ஷன் மாதிரியே மினி ஆக்ஷனுக்கும் நாற்பது கோடி அறுபது கோடியோட வந்து ரெண்டு டீம் வருது. மற்ற எல்லா டீமையும் சேர்த்து வச்சாவே அவங்கள்ட்ட இருக்கிறது நூறு கோடி கூட வராது. ஆனா இந்த ரெண்டு டீம்கிட்ட மட்டுமே பாத்தீங்கன்னா அறுபது நாற்பது கோடி இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சுவாரஸ்யம் அதிகமாவே இருக்கும். இதுல ரெண்டு டீம் வந்து சூடு போட்டுக்க கூடாது, என்ன அவன் பண்றான் அவன் பண்றான் நீ சூடு போடாம கரெக்டானதை வந்து பிக் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு டீமுமே சாலிடா வந்து இது பண்ணும். என்னைய பொறுத்தளவு கேகேஆர் வந்து காசு அதிகமா வச்சிருந்தா கூட நான் சிஎஸ்கே பக்கம் போறேன். ஆல்மோஸ்ட் அவங்க டீமை செட் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபினிஷருக்காக தான் பாத்தீங்கன்னா அவங்க டீமுக்குள்ளே போறாங்க. ஒரு ஃபாஸ்ட் பவுலர் யாரை வேணா அவங்க எடுக்கலாம், அதுக்கே அவங்க நாற்பது கோடி வச்சிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து கரெக்டான பிளேயர்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா டீமை செட் பண்ணிடலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேவோட டாப் ஃபைவ் பத்தி உங்க என்ன நினைக்கிறீங்க? மும்பையோட டாப் ஃபைவ் வந்து வீக்கா இருக்கா? அதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஐபிஎல் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு ஆரம்பிக்குது, எண்பத்தாறு போட்டிகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.